வணக்கம். நமது டிவியின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஷெலோமி நாகேந்திரன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பில் அரசு விசேட கவனம், நீதி அமைச்சர் வலியுறுத்து. பதினேழு சபைகளிலும் ஆட்சி அமைப்போம், குறுக்கே எவரும் வர வேண்டாம், யாழில் சுமந்திரன் ஆவேசம். ஜனாதிபதி நாளை ஜெர்மனிக்கு விஜயம். சிஐடியில் ஆதாரத்துடன் பல தகவல்களை அம்பலப்படுத்த போகும் உதய கம்மன்பில. மஹிந்தானந்தவிற்கு விதிக்கப்பட்ட கடூழிய சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு. நேபாளத்தின் பாதுகாப்பு அந்தஸ்தை ரத்து செய்த அமெரிக்கா. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தி வருவதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு குறித்து அரசு விசேட கரிசனை கொண்டுள்ளது. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக அரச தரப்பின் நிலைப்பாடு குறித்து வினவிய போதே நீதியமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்படும் அனைத்து மனித எச்சங்களும் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் பகுப்பாய்வு அறிக்கைகளின் பிரகாரமே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கூற முடியும். நீதிமன்றத்தின் அனுமதியில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வழக்குகளும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. ஆகவே நீதிமன்றம்தான் இறுதியான முடிவை எடுக்கும். எவ்வாறாயினும் உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக தொடர்ச்சியான அகழ்வு பணிகளுக்காக நிதி வழங்கல் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் அரச தரப்பில் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு விசேட கரிசனையையும் கொண்டிருக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பதினேழு சபைகளிலும் தமிழரசு கட்சியே ஆட்சி அமைக்கும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவிக்கின்றார்.
பதினேழு சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதற்கான முயற்சியில நீங்கள் செய்ய வேண்டும். இது எவருக்கும் விட்டு கொடுக்கிறதோ, அவரோட கூட்டு சேர்றதோ, கழிக்கிறதோ, கூட்டுறதோ, பெருக்கிறதோ, பிரிக்கிறதோ இல்லை. மக்களோட ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக ஒரு சின்ன தவறு பாராளுமன்றத்தில், அதை உடனடியாக மக்கள் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. மற்றவர்களால் முடியலையே, அந்த அணி இந்த அணி அவர்களால் முடியலையே. தேசிய மக்கள் சக்தியை மேவி வர உங்களால முடியலையே. அதை செய்தது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான்.
ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை, தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. நாங்கள் அப்படியாக மக்களுடைய அந்த ஆணையை பெற்ற நாங்கள் எல்லா சபைகளிலேயும் நிர்வாகத்தை அமைப்பதற்கு உரித்துடையவர்கள், அதற்கு குறுக்க எவரும் வர வேண்டாம் என்று அவர்களுக்கு எச்ச.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான சத்தியப்பிரமாண நிகழ்வு இன்று நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கான சத்தியப்பிரமாண நிகழ்வு இன்றைய தினம் கொக்குவில் சொற்பதி சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கஜதீபன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சியின் தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் ஜெர்மனிக்கு விஜயம் செய்யவுள்ளார். ஜெர்மனியால் விடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அழைப்பை ஏற்று அங்கு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் ஜனாதிபதி, வர்த்தக அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினருடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் அங்கு சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகளுக்கிடையில் இருதரப்பு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவுள்ளன. ஜெர்மன் முதலீடுகளை இலங்கைக்கு பெறுவது சம்பந்தமாகவும் ஆடை ஏற்றுமதி பற்றியும் விசேட கவனம் செலுத்தப்படவுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினரும் ஜெர்மன் செல்கின்றனர். இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்காவால் வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதியின் இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் உதய கம்மன்பில இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கினார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்து வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்கு முன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், மேற்படி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்த எதிர்பார்க்கிறேன். சம்பவம் தொடர்பான முடிவுகளை எடுத்த அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக வெளிநாட்டு பயண தடையை விதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்க உள்ளேன். என்னிடம் உண்மையான சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆதாரங்கள் இல்லாமல் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை ஒருபோதும் கூறமாட்டேன். இந்த விடயத்தில் உடனடி விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
கொழும்பு உயர் நீதிமன்றம் அண்மையில் விதித்த தண்டனைக்கு முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மேன்முறையீடு செய்துள்ளார். அரசாங்கத்திற்கு ஐம்பத்து மூன்று மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியதாக ஊழல் குற்றத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளார். வழக்கறிஞர் சனத் விஜயவர்தன மூலம் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மேன்முறையீடு உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் அரச வருமானம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதங்களில் ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பில்லியனாக இருந்த அரச வருமானம் இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இருநூற்று முப்பத்து ஆறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் பில்லியன் ரூபாவால் அதிகரித்து ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஏழு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இது பத்தொன்பது புள்ளி நான்கு இரண்டு சதவீத அதிகரிப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் நானூற்று அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது பில்லியன் ரூபாய் வரி மூலம் கிடைக்கப்பெற்ற வருமானமாகும். குறித்த மாதத்தில் வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதன் காரணமாக இவ்வாறு வரி வருமானம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பல போலீஸ் பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் ஒப்புதலின்படி உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. முகக்கவசத்திற்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடு புதிய நெருக்கடியான சூழ்நிலையை எதிர்கொள்வதால் முகக்கவசங்கள் மற்றும் கை சுத்திகரிப்பான்களுக்கு உடனடியாக கட்டுப்பாட்டு விலையை விதிக்க வேண்டும் என்று தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் குறிப்பிட்டார். ஊடக சந்திப்பில் உரையாற்றிய அவர், ஒரு முகக்கவசம் ஐம்பது ரூபாவாக உயர்ந்துள்ளதை சுட்டிக்காட்டினார். அத்துடன் அறுவை சிகிச்சை முகக்கவசத்தின் விலையை பத்து ரூபாவாக குறைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்று உற்பத்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இருப்பினும் இந்த விடயத்தில் தாமதமின்றி தலையிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று அசேல சம்பத் வலியுறுத்தினார். களுத்துறையில் கூர்மையான ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்தார். களுத்துறை வடக்கு பனாபிட்டி பகுதியில் உள்ள வீடொன்றில் உறங்கிக் கொண்டிருந்தவர் மீது கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. அடையாளம் தெரியாத குழுவினர் குறித்த பகுதியில் உள்ள வீட்டிற்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்தவர் மீது கூர்மையான ஆயுதங்களால் தாக்கினர். தாக்குதலில் பலத்த காயமடைந்த நபர் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் அதே நேரத்தில் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாத்தறையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார்.
மாத்தறை மித்தனிய வீதியின் கொரன்தூவ பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். ஹக்மன பிரதேசத்திலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் வந்த பஸ்ஸுடன் மோதி விபத்திற்குள்ளானது. விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். எட்டியன பிரதேசத்தில் வசித்து வந்த நாற்பது வயதுடைய ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். சடலம் மாத்தறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திககொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வது சர்வதேச செய்தி. நேபாளத்தின் பாதுகாப்பு அந்தஸ்தை அமெரிக்கா ரத்து செய்துள்ளது.
நேபாளத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து நேபாளத்திற்கு வழங்கப்பட்ட தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்தை அமெரிக்கா இரத்து செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து என்பது போர் அல்லது இயற்கை பேரழிவுகள் போன்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் சில நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு அமெரிக்க அரசால் வழங்கப்படும் ஒரு சிறப்பு அமைதியாகும். வீடு திரும்புவது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது என்பதன் அடிப்படையில் அவர்கள் அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக பதினெட்டு மாதங்கள் தங்கி வேலை செய்ய இந்த தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து அமைகிறது. இந்த தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து அனுமதிக்கிறது. நேபாளத்திற்கு வழங்கப்பட்ட இந்த அந்தஸ்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூடுதலாக பதினெட்டு மாத காலத்திற்கும் அதன் பிறகு பல முறையும் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை நீடித்தது. இந்த நிலையில் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் நேபாளத்தின் நிலைமை தற்போது சீராக உள்ளது. எனவே அந்த நாட்டுக்கு வழங்கப்பட்ட தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி நான்காம் தேதியுடன் இரத்து செய்ய அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து விதிகளின் கீழ் அமெரிக்காவில் உள்ள நேபாள மக்கள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள் தங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப காலக்கெடு விதிக்கப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளது. தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்து அனுமதியின் கீழ் அமெரிக்காவில் சுமார் பன்னிரண்டாயிரத்து எழுநூறு நேபாள மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் ஐந்தாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமெரிக்க நிரந்தர குடியுரிமையை பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன விளையாட்டுச் செய்திகள். நேஷன்ஸ் லீக் கால்பந்து தொடரில் இரண்டாவது முறையாகவும் போர்த்துகல் அணி சாம்பியனானது.
ஜெர்மனியில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் அணிகள் மோதின. போட்டியின் நாற்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் ஸ்பெயின் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் முன்னிலை வகித்தது. இந்த நிலையில் அறுபத்தி ஒன்பதாவது நிமிடத்தில் போர்த்துகல் அணியின் கிறிஸ்டியானோ ரொனால்டோ கோல் ஒன்றினை பெற்றுக் கொடுத்து போட்டியை இரண்டுக்கு இரண்டு என சமன் செய்தார். இதனை அடுத்து பெனால்டி ஷூட் அவுட்டில் ஐந்திற்கு மூன்று என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை வீழ்த்தி போர்த்துகல் அணி U E F A National League champion பட்டத்தை வென்றது.
நெய்மருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் நமது டிவியின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள நமது எல்கே டாட் காம் எனும் எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். அத்துடன் NAMATHU TV எனும் யூடியூப் தளத்தினையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
சாண்டோஸ் கால்பந்து அணி வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை அவருக்கு கொரோனா தொற்றுக்கான அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். இதனை அடுத்து மருத்துவ பரிசோதனை முடிவில் அவருக்கு தொற்று உறுதியானது.
இத்துடன் நமது டிவியின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள நமது எல்கே டாட் காம் எனும் எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். அத்துடன் NAMATHU TV எனும் யூடியூப் தளத்தினையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.